Hi friends, welcome to Tamillinestory. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பதிவில் ஒரு முக்கியமான பெண் தெய்வத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஸ்ரீ மாதங்கி. அதாவது அம்மனோட வரலாறை பார்ப்போம். அதாவது ஒரு பிரளயம் ஏற்பட்ட போது பிரம்மதேவன் வந்து மதங்கம், அதாவது யானை வடிவில் வந்து சிவனை நோக்கி தவம் மேற்கொள்கிறாரு. அப்போது மதங்க முனிவரை வந்து பெற்றெடுக்கிறாரு. அந்த மதங்க முனிவரை வந்து நீ தவம் பண்ணு அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. மதங்க முனிவரும் தவம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடத்தை தேடிக்கிட்டு இருக்கும்போது து அந்த பிரளயம் ஏற்பட்டதுனால சுற்றி நீராக இருக்கிறதுனால தவம் மேற்கொள்ள முடியலை. உடனே நாரத முனிவர் என்ன சொல்கிறாரு, திருவெண்காடில் இருக்கிற சரி திருநாங்கூர் மதங்கீஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துல தவம் மேற்கொள்ளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே போல் மதங்க முனிவரும் அங்கே போய் தவம் மேற்கொள்கிறாரு. அவர் தவத்தினை வந்து மெச்சு போய் விநாயகர் பெருமான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அஷ்டம சக்திகளையும் வந்து வழங்குறாரு. அதற்கப்புறம் சிவபெருமானும் பார்வதியும் காட்சி தந்து அவருக்கான வரத்தை வந்து அளிக்கிறாங்க. அப்போது மதங்க முனிவர் என்ன வரம் கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பரமேஸ்வரி தனக்கு மகளாக பிறக்கணும், அவங்கள வந்து சிவபெருமானுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வரத்தை கேட்குறாரு. சிவபெருமான் வந்து பரமேஸ்வரி மனிதராய் பிறக்க முடியாது, உபதேவதையாய் பிறந்து என்னை அடைவாள் அப்படின்றத வரத்தை வந்து கொடுத்துட்றாரு. மதங்க முனிவரும் அவரோட த அவரோட மனைவியும் ஒரு நாள் ஆற்ற அந்த குளத்துக்கு போகும்போது நீலோத்து பல மலரில் வந்து ஆடி மாத வெள்ளிக்கிழமை அப்போ திருவெண்காடில் அம்மை வந்து அவதரிக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த ரெண்டு அந்த மதங்க முனிவரும் அவங்க த மனைவியும் எடுத்து வளர்க்குறாங்க. வளர்த்து அந்த பருவம் வந்தம்போது சிவபெருமானுக்கு வந்து திருக்கல்யாணம் வந்து பண்ணி வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகுது, சீர்வரிசை இல்லை. அதாவது சீர்வரிசைனா அம்மனுக்கே பெரிய பொருளை, அதாவது பெரிய ச இதாக இருக்கும்போது நான் எப்படி சீர்வரிசை கொடுப்பேன் அப்படின்னு கேட்கும்போது மதங்க முனிவர் உடனே தேவர்கள் வந்து பரிகாசம் செய்கிறாங்க. அதை வந்து பொறுத்து கொள்ளாத சிவபெருமான் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அப்படி ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பிரம்மதேவர் என்ன சொல்கிறேன்னா சீர்வரிசை கண்டிப்பாக இது நியதி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நந்தி தேவரை அனுப்பி கைலாய மலையில் இருக்கிற ஒரு செல் பெரும் செல்வத்தை எடுத்துகிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை கொடுத்து அந்த கல்யாணம் வந்து நடக்குது. இதுதான் அம்மன் வந்து உருவான இது. இதற்கு உபதேவதை அப்படின்னு நான் சொன்னதுனால மதுரை மீனாட்சி அம்மனும் அதே அம்சம் கொண்டவங்க தான். அதனால தான் மதுரை மீனாட்சி அம்மனில் வந்து க கல்யாணமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே வந்து மீனாட்சி அம்மனை வணங்குவாங்க இங்கே மதுரை மக்கள் எல்லோருமே. ஏன்னா மதுரையை ஆளும் அர அரசாட்சின்னு சொல்லி சும்மா பேர் கொடுக்கல. அந்த மாதிரி தான் அதே போல் தான் ஸ்ரீ மாதங்கி அம்மனும் அரசு பதவி வகித்தவங்க அப்படிங்கிறது இருக்குது. பரமேஸ்வரியின் மந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மன் மட் அம்மன் கவனிச்சுக்கிற எல்லாமே ஒரு முதல் மந்திரியாக இருந்து கவனிப்பாங்க அப்படிங்கிறது தான் புராணம். இது திருவெண்காடு தல புராணத்தில் வந்து இது அனைத்துமே கூறப்பட்டிருக்கு. நீங்கள் டவுட்டாக இருந்துச்சுன்னா அதில் அந்த திருவெண்காடு தல புராணத்தை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்.
அந்த புராணத்திலிருந்து தான் நம்ம இப்போ சொல்கிறோம். அதாவது இப்படி தான் ஸ்ரீ மாதங்கி அம்மன் வந்து உருவானாங்க. ஷியாமலா தேவி என்றும் அழைக்கப்படுது. இது வந்து நவராத்திரி, அதாவது நம்மளுக்கு எப்படி இந்த ஒம்பது நாள் நவராத்திரி வருதோ அதே போல் வடநாட்டில் வந்து ஷியாமலா நவராத்திரின்னு கொண்டாடப்படுறாங்க. ஏன்னா இந்த அம்மன் வந்து சரஸ்வதி அம்சமும் இருக்கும், லக்ஷ்மி தேவி அம்சமும் இருக்கும், பரமேஸ்வரி அம்சமும் இருக்கும். அதனால தான் கல்வியும் செல்வம் மற்றும் வீரம். வீரம்னு நம்ம பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சில மாந்திரியங்கள் தந்திரங்களுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. கல்விக்கும் செல்வக்கும் சில மந்திரங்கள் இருக்குது. காயத்ரி மந்திரம், தியான மந்திரம் அப்படின்னு ஸ்ரீ மாதங்கி தேவி அம்மனுக்கு இருக்குது. கல்வியிலையும் செல்வமும் அதே போல் அரசு பதவி, உயர் பதவி அடையணும், வீடு வாசல் கட்டணும், அந்த மாதிரிக்கு எதுவும் இருந்துச்சுனாலும் இந்த அம்மனை வந்து வணங்கினால் நிச்சயம் நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறது அந்த புராணத்துலேயும் சொல்லியிருக்கு. வழிபாட்டு முறையிலையும் இது இருக்குது. சில பேர்த்துக்கு இது தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு இது தெரியாமல் இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மனத்துலேயும் மீனாட்சி அம்மன் கோவிலையும் இதுக்கான பீடம் வந்து இருக்குது. இதே போல் எல்லா ஊர்லேயும் இந்த ஸ்ரீ மாதங்கி அம்மன் இருக்கும் பீடத்தில் வந்து நம்ம செய்யலாம். இல்லை வீட்டில் ஃபோட்டோ வச்சும் செய்யலாம். இதனால் வந்து நம்மளுக்கு நன்மைகள் அதிகம். அதே போல் வந்து அம்மனை குளிர்விச்சிட்டாலே போதும், நம்மளுக்கு எல்லாமே சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஐதீகமாக வழிபாட்டு முறையில் ஐதீகமாக இருக்குது. என்னென்ன வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நெய் தீபம், நெய்வேத்தியம் வந்து செஞ்சு சாமிக்கு இது கொடுக்கலாம். அதே போல் வந்து அந்த ஒம்பது நாள் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே அந்த சமயத்தில் கூட வீட்டில் வச்சுட்டு நீங்கள் டெய் ஒம்பது நாளுக்கும் ஒரு இனிப்பை வச்சு நீங்கள் வணங்கலாம். அதே போல் தான் நீங்கள் நெய்வேத்தியம் வச்சு இது பண்ணலாம். ஆனால் வணங்கக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் எப்பயும் போல் விளக்கேற்றுற டயத்துலேருந்து நீங்கள் சாமி கும்பிடலாம். நெய் தீபம் தான் முக்கியமாக ஏற்றணும். அதுவும் மாதுளை பழத்தில் நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லைங்க. அந்த முத்துக்கள் எப்படி இருக்கோ அதே போல் வந்து வீட்டில் செல்வம் வந்து பெருகும், அதே போல் கஷ்டங்கள் தீரும். அதாவது நம்ம கஷ்டத்தில் இருக்கே ஒன்றுமே பண்ண முடியலன்னா கண்டிப்பாக நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வச்சு ஸ்ரீ rajamadhangi அம்மனை மனமுருகி வழிபட்டாலே போதும், நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்துருவாங்க அப்படின்னு நிறையா அதற்கான ம மடங்கள் இருக்குது. நிறையா திருவெண்காடுலேயே அந்த மதங்கீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போனாலே சொல்லுவாங்க, கஷ்டங்கள் போச்சு, கஷ்டங்கள் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் ஒன்றுமே முடியலை அப்படின்னா நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே சொல்லி விடுறாங்க. நீங்கள் அதனால் இந்த வழிபா இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. க நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் உண்டாகும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடைபெறும். இதுதான் வந்துங்க இந்த வழிபாடு ஸ்ரீ மாதங்கி அம்மனோட வழிபாட்டு முறை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.